Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே காலை ஸ்தோத்திரங்கள். இந்த காலை வேளையில நாம் ஆரம்பத்திலே பார்த்து கொண்டு வருகிறோம் ஒரு மனுஷனுக்கு தேவையான மூன்று முக்கியமான காரியங்கள். ஒன்று, திறப்பிலே அதிகாலையில நின்று ஜெபிக்கிற ஜெபம். இரண்டாவது, தன்னுடைய சொந்த ஜீவியத்துக்காக தனிப்பட்ட ஜெபம் என்று அந்த ஜெபத்துல எப்படியெல்லாம் ஜெபிக்கலாம் என்று சில காரியங்களை குறித்தும் நம்ம பார்த்து கொண்டு வந்தோம். இப்போதும் கூட ஒரு மனுஷனுக்கு தேவையான மூன்றாவது காரியம் எது என்று பார்த்தால் அது குடும்ப ஜெபம். குடும்ப ஜெபம் மிகவும் முக்கியமான ஒன்று எல்லா குடும்பங்களிலும். இன்றைய காலகட்டத்துல பார்க்கும்போது நிறைய குடும்பங்கள்ல குடும்ப ஜெபம் என்பது ஒன்று இல்லாமல் இருக்கிறது. ஏனெனில் எப்போ இந்த செல்போன் என்று ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டதோ அன்றையிலிருந்து ஜனங்கள் எல்லாரும் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், அவங்கவுங்க ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இவங்க ஒரு பக்கம் ஒண்ணு பாக்குறது, அவங்க ஒரு பக்கம் ஒண்ணு பாக்குறது, இல்ல வேலைக்கு போயிட்டாங்க, இல்ல அங்க போயிட்டாங்க, இங்க போயிட்டாங்க, எனக்கு எக்ஸாம் இருக்கு படிக்கணும், இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலையா போயிடுறாங்க. ஜெபம் இருக்கிறதுல. அப்படி இல்லாத கொஞ்சம் அறகுறையா புதுசா வந்த கிறிஸ்தவங்க பாத்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, அவ்வளவா தேவ பக்தி இல்லாததுனால, அவ்வளவா சத்தியம் அவர்களுக்குள்ள இல்லாததுனால அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவ்வளவா குடும்ப ஜெபத்துல ஈடுபட மாட்டாங்க. ஒண்ணு சீரியல் பார்த்துட்டு இருப்பாங்க, ஏதாவது ஒரு படம் ஓடிட்டு இருக்கும், ஏதாவது ஒரு சத்தம், ஏதாவது ஒண்ணு நடந்துட்டு இருக்கும். ஆனா தேவ பிள்ளைகளே, குடும்ப ஜெபம் என்பது எப்படிப்பட்டது தெரியுமா? குடும்ப ஜெபம் இல்லைன்னா கூரை இல்லாத வீடுன்ற மாதிரி தானே நம்ம வந்து நிறைய பேர் சொல்றதை நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். அது கூரை இல்லாதது என்பது என்னது? கூரை இல்லைன்னா அது மேல இருந்து காற்று வீசக்கூடும், புயல் அடிக்கக்கூடும், மழை பெய்யக்கூடும், வெயில் அடிக்கக்கூடும், எல்லாமே குடும்பத்துக்குள்ள தானாகவே வரும். அது எல்லாமே போது அது சாத்தானுடைய கிரியைகளாக கூட இருக்கலாம். ஆகினால குடும்ப ஜெபம் என்பது ஒரு பெரிய ஒரு கூடாரம் மாதிரி, அது ஒரு அரணான கோட்டை மாதிரி. நம்ம எல்லாரும் அந்த நேரத்துல தான் நம்ம ஒன்னா கூடுவோம் இல்லையா? குடும்ப ஜெபம் என்பது என்ன? நம்ம ஒரு வீட்டுல ஒரு 4 பேர் ஒரு 5 பேர் இருக்கிறோம் அப்படின்னா எல்லாரும் அந்த நேரத்துல ஒன்னா கூடி உக்காந்து மனசார விட்டு பாடலை பாடி வேதம் வாசித்து கர்த்தரிடத்துல மன மகிழ்ச்சியா இருக்கிறது, அதுதானே ஒரு குடும்ப ஜெபம். அந்த நேரத்துல நம்ம எல்லாரும் ஒன்று கூடி ஜெபித்து ஆண்டவரோடு கூட ஐக்கியமா இருப்போம். அப்போஸ்தலர் காலத்துல எல்லாரும் எப்படி இருந்தாங்க? ஒருமனப்பட்டு சபையில ஓரிடத்துல கூடி வந்தார்கள் என்று நம்ம பார்க்கிறோம். யோசுவா சொல்லுவாராம் தன் ஜனத்தாரிடத்துல, கர்த்தரை சேவிப்பது ஆகாதது என்று கண்டால் பின்ன யாரை நீங்க சேவிப்பீங்க? நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம். அப்படி அந்த வீட்டாரும் நானும் என் வீட்டாரும், அப்போ அந்த குடும்ப ஜெபத்தை குறிக்குது. நம்ம வந்து குடும்பமா சேர்ந்து தேவனை போற்றும் போது தேவனுக்கு எவ்வளோ பெரிய ஒரு இன்பமான ஒரு விஷயம், அவருக்கு எவ்வளோ ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம் இல்லையா?
நேற்றைய தினத்துல ஞாயிறு ஆராதனையில ஆவிக்குரிய தாயார் பாஸ்டம்மா பேசினாங்க. அவங்க பேசும்போது ஒண்ணு சொன்னாங்க, சபை என்பது ஒரு குடும்பம் மாதிரி, அதுல இருக்கிற பாஸ்டரும் பாஸ்டம்மாவும் சபைக்கு ஆவிக்குரிய தகப்பன் தாய் மாதிரி, மீதி இருக்கிறவங்க எல்லாருமே அவங்களுடைய சபை குடும்பம், அவங்களுடைய பிள்ளைகள் மாதிரி. எப்படி ஒரு மேய்ப்பனுக்கு ஒரு மந்தை கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அந்த மாதிரி. அப்போ அந்த குடும்பத்துல இருக்கிற பிள்ளைகளுக்கு யாருக்கு என்ன தேவை, யாருக்கு என்ன கவலை இருக்கு, என்ன கஷ்டம் இருக்குது, யார் வருத்தமா இருக்கிறாங்க, யார் சந்தோஷமா இருக்கிறாங்க, யாருக்கு ஆறுதல் சொல்லணும், என்னென்ன கஷ்டங்கள் இருக்கிறதுன்னு ஒன்னா கூடி வரும்போதுதான் நமக்கு சில காரியங்கள் தெரிய வரும் இல்லையா? அப்படிதான் அவங்க வந்து மெசேஜ் எடுக்கும்போது மிகவும் அருமையா என்னை தொட்டது. அது போலதான் எப்படி சபைக்கு அவங்க ஒரு தாயா இருந்து அந்த குடும்பத்துல யாருக்கு என்ன தேவை என்பதை அறிந்து தேவனிடத்துல போய் அவங்களுக்காக பரிந்து பேசி ஜெபிக்கிறாங்களோ, அதே போல நம்ம குடும்பத்துல இருக்கிற நம்ம எல்லாரும் ஒன்னா கூடி ஜெபிப்பது தேவனுக்கு மிகவும் முக்கியமான காரியம். அது நம்ம வீட்டை சுத்தி என்ன பண்ணுமா, நம்ம அப்படி ஜெபிக்கும் பொழுது அது கூரை இல்லாத வீடாவே இருந்தாலும் அது ஒரு அரணான கோட்டை மாதிரி மூடி எந்த விதமான அசுத்த ஆவிகளுக்கும் தீய சக்திகளுக்கும் சத்ரு உட்புகுதலுக்கும் இல்லாதபடிக்கு இடம் உண்டாக்காதபடிக்கு ஒரு அரணான கோட்டையா, அக்கினி மதிலா, ரத்த கோட்டையா அது நமக்கு பாதுகாப்பு வளையமாய் மாறுவதை நம்ம பார்க்க முடியும். நீங்க அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரத்தை நீங்க படிச்சு பாருங்க. அதுல சொல்லப்பட்டிருக்கிறது, கொர்நேலியு என்பவன் தன் வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு பயந்தவனா இருந்தானா, தேவ பக்தி உள்ளவனா இருந்தானா, அனுதினமும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தானா. அந்த தூதன் வந்து கூப்பிடுகிறான். அப்ப கூப்பிடும் பொழுது அவன் அந்த தூதன் சொல்றான், உன்னுடைய ஜெபமும் தர்மமும் தேவ சந்நிதியில வந்து நினைப்பூட்டுதலா எட்டினது. எனவே நம்ம குடும்பம் மிகவும் முக்கியமானது. எல்லாரும் கூடி ஜெபிப்பது தேவனுக்கு பிரியமான ஒரு காரியம். அது நம்ம குடும்பத்தை கட்டி ஜெபிக்கிறது. அதுவும் இல்லாம எந்த விதமான பிரச்சனைக்கும் இடம் கொடுக்காதபடிக்கு நம்ம எல்லாம் ஒற்றுமையா ஒன்று கூடும்போது சாத்தான் வெட்கப்பட்டு போவான். ஆனா நம்ம என்னவோ நினைச்சோம், எல்லாருக்கும் ஒரு ஒரு வேலை கொடுத்து இந்த குடும்ப ஜெபம் நடத்தாதபடிக்கு நம்ம நினைச்சோம். ஆனா எல்லாம் ஒண்ணு கூடி அவங்க ஆண்டவருக்கு மகிமை கொடுத்துடுறாங்க, ச்சே நம்ம தோத்து போயிட்டோமேன்னு சொல்லி வெட்கப்பட்டு போவோம். குடும்ப ஜெபம் அதற்காக தான். எனவே எல்லார் வீட்லயுமே குடும்ப ஜெபம் கட்டாயம் இருக்கணும். அவங்க இங்க போனாங்க, அங்க போனாங்க, அது பண்றாங்க, இது பண்றாங்க, அதெல்லாம் இல்ல. எத்தனை பேர் இருக்கிறோமோ அத்தனை பேர் கூடி ஜெபிக்கணும். ஏன்னா 2 பேர் 3 பேர் நாமத்தினால கூடுகிறார்களோ அவர்கள் மத்தியில இருப்பேன்னு சொல்லியிருக்கிறார். நம்ம எத்தனை பேர் இருக்கிறோமோ அத்தனை பேர் கூடி ஜெபிப்பது மிகவும் நல்லது. ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறேன். ஒவ்வொரு வீட்டிலும் தகப்பனே குடும்ப ஜெபம் காணப்படணும். எந்த ஒரு பிசாசுக்கோ மனுஷ சூழ்ச்சிகளுக்கோ எந்த விதமான தீமையான காரியங்களுக்கோ தன்னை தப்புவித்துக் கொள்ள இது ஒரு அரணான கோட்டை என்பதை அறிந்து செயல்பட உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.